ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம YAHWEH PROMOTERS எங்கே லேண்ட் ப்ரொமோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற கூடங்குளம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் வந்து மொத்தம் நம்ம இன்றைக்கி 25 சென்ட் நம்ம இன்றைக்கி வந்து லேண்டு ப்ரொமோட் பண்ண போகிறோம். நம்ம விற்க போகிற நிலத்தோட சேட்டலைட் வியூ தான் இந்த வியூவுங்க. இதில் தெரிகிற நீல கலர் லைன் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஹைவே 176, அதாவது மாநில நெடுஞ்சாலை. அதை தான் இங்கே வந்து மார்க் பண்ணி உங்களுக்காக காட்டுறோம். அதாவது நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக மாநில நெடுஞ்சாலை 176 இந்த சாலை ஓரத்தில் தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 35 அடி சாலை முகப்பு நம்ம இடத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம இடத்துக்கான இன்னொரு சிறப்பு. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா ரோட்டை ஒட்டியே இருக்கிறது இன்னொரு சிறப்புனே சொல்லலாம் நம்ம இடத்துக்கு. ஸோ அதை தான் இப்போ நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம இடத்த பார்த்தீங்கன்னா சுற்றிலும் அலங்கார வேலிகள் அமைச்சு நீட்டாக பாதுகாப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம இடம் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இருக்கிற பச்சை கற்களால் நிறைஞ்ச அதுக்குள்ளே இருக்கிற இடம் தான் இன்றைக்கி நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறோம். நம்ம இடத்த நீட்டாக தெளித்து பாதுகாக்கப்பட்ட பவுண்டரி லைன்கள் அமைச்சு சூப்பராக நீட்டாக்கியே கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா 25 சென்ட்டையும் அப்படியே மொத்தமாக தான் நம்ம கொடுக்க போகிறோம். இங்கே வந்து பிரித்து கொடுக்குறதுக்குள்ள வாய்ப்புகள் கம்மி தான். சாலை அருகில் இருக்கிறனால எப்போவும் நம்ம ரோடு வந்து பிஸியாக தான் இருக்கும். நம்ம இடத்துக்கான சாலை பார்த்திங்கன்னா மாநில நெடுஞ்சாலை அப்படிங்கிறதுனால இந்த ரோடு வந்து பல ஊர்களை இணைக்கிற ஒரு கனெக்டிங் பாயிண்டாக அந்த இடம் இருக்குது அப்படிங்கிறது வந்து இன்னொரு சிறப்புனே சொல்லலாம். அண்ட் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் போனோம்னா நம்ம திருச்செந்தூர், தூத்துக்குடி அப்படிங்கிற ஊருக்கு போகலாம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா செட்டிக்குளம் அணுவிஜய் டவுன்ஷிப் போகிற வழியும் கன்னியாகுமரி, நாகர்கோயில்னு மெயின் சிட்டிஸ்க்கு போகிற வழியாக இந்த வழி இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டிக்கலாம், இல்லை தொழிற்சாலை கட்டிக்கலாம், இல்லை கடைகளை கட்டி நீங்கள் வாடகை கொடுக்கலாம், இல்லை வந்து அப்பார்ட்மெண்ட் கூட நீங்கள் கட்டிக்கலாம். இனி வாங்க நம்ம இடம் சுற்றி என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். HP petrol pump station பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துலேருந்து 950 மீட்டர் நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. இன்னொரு பெட்ரோல் ஸ்டேஷன் அது பார்த்திங்கன்னா நம்ம இடத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கனரா பேங்க் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இருந்து 2.100 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
கூடங்குளம் போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இருந்து 2.200 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. சல்வேஷன் ஆர்மி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இருந்து 2.600 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அற்புதம் சாமுவேல் கல்யாண மண்டபம் கூடங்குளம் நம்ம இடத்துல இருந்து 3.300 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கஸ்தூரி ஹாஸ்பிட்டல் கூடங்குளம் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இருந்து 3.600 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
பாண்டியன் கிராம பேங்க் பார்த்தீங்கன்னா 3.700 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கூடங்குளம் போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இருந்து 3.700 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இருந்து 4.400 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பாஞ்சால் பீச் பார்த்தீங்கன்னா 4.500 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம இடத்துல இருந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செட்டிக்குளம் அனுவிஜய் டவுன்ஷிப் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இருந்து 5.600 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டவுன்ஷிப் குவார்ட்டர்ஸும் இருக்குது. அண்டு டவுன்ஷிப்போட மெயின் கேட் பக்கத்துலேயே நமக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அது கூடவே ஏடிஎம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பு, ஆட்டோ ஸ்டாண்டு இப்படின்னு பல பெனிஃபிட்ஸ் நம்ம இடத்த சுற்றி இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நம்ம இடத்த சுற்றி 6 கிலோமீட்டர் தூரத்திலேயே அனைத்து விதமான சகல வசதிகள் இருக்குது. அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பீச்சு, ஹாஸ்பிட்டலு, ஸ்கூல்ஸு, பேங்க் ஃபெசிலிட்டிஸ்னு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் நம்ம இடத்த சுற்றி இருக்குங்கிறது நம்ம இடத்துக்கான இன்னொரு சிறப்புனே சொல்லலாம். ஸோ வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் கேள்விக்கான பதில்களை தாரோம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.